அடுத்து பணிவு அப்படிங்கிறது ஒண்ணு வேணும். பணிவு இல்லை என்றால் உயர்வு எப்படி வரும்? வாங்க ஷெர்லின்.
தங்க நிற வேட்டியில் தங்கம் போல் அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களே,
ஆஹா, இன்னொரு தபா சொல்லுங்க.
தங்க நிற வேட்டியில் தங்கம் போல் ஜொலி ஜொலிக்கும் நடுவர் அவர்களே,
ஆ, நன்றி நன்றி.
மொக்க ஸ்டார்ஸை எல்லாம் மெகா ஸ்டார்ஸா மாத்தும் மெகா விஷன் நிறுவனர் அவர்களே,
ஆஹா,
வாய்ப்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு இளையோர் சமுதாயத்திற்கும் வாக்களிக்கும் வாய்ப்புகளை அளிக்கும் ஆசிரிய பெருமக்களே, அலைக்கடல் போல் திரண்டிருக்கும் என் ரசிக பெருமக்களே, இத்துடன் நான் நிறுத்திவிட விரும்பவில்லை. இணையதள வாயிலாக எங்களை கண்டு எங்களை மகிழ்விக்கும் எங்கள் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து,
இந்த பொண்ணு குமுதஸ்ரீ இருபத்தோராயிரம் பேர் பார்த்தாங்களா? ஷெர்லினோட வியூஸ் வந்து மூணு லட்சம் போயிருக்கு. போனது எஸ்என்எஸ் காலேஜில் பேசினது.
எது உயர்வு தரும்? ஐயா, புறநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, திருக்குறள், திருவாசகம் எக்கச்சக்கமா எழுதி வச்சிருக்காங்க.
அவங்கெல்லாம் யாரு? ஓ சரி,
எல்லாத்துலயும் ஆயிரம் கருத்துக்களிலிருந்து ஐயாயிரம் கருத்துக்களுக்கு மேல இருக்கு. எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாட்டுடைய நடைமுறைக்கு வாங்க. எதுங்கய்யா உயர்வு தருது? பணிவு ஒரு மனிதனை உயர்த்தும், அவனுக்கு உயர்வு தரும் தான் பேச வந்திருக்கேன். எல்லாருமே ஒரு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு ஒரு பத்துக்கு ஐநூறு வாட்டி திருப்பி திருப்பி ரீசெக் பண்ணிட்டு வரலாம். செயின் நல்லா இருக்கா, நெக்லஸ் நல்லா இருக்கா, ஏன் நான் போட்டிருக்க சட்டையை கூட கடன் வாங்கி போட்டுட்டு ஃபிட் செக் ஆயிருக்கான்னு ஐநூறு வாட்டி என்னை பார்த்துட்டேன். ஆனா ஒரு இடத்துக்கு நம்ம போறோம்னா பணிவா நடந்துக்கணும்னு முன்னாடியே முன் செக் பண்ணிட்டு போக வாய்ப்பே கிடையாது, அதுக்கு சாத்தியமே கிடையாது. அதனாலதான் வள்ளுவர் அருமையா சொன்னாரு, பணிவுடன் இன்சொல் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. நீங்க ட்ரெஸ் நீங்க வந்து அணிகளை நீங்கள்
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா பேசிய இதற்கு முன்பு பேசிய எல்லா கருத்துரையாளர்களுமே திருக்குறளை எடுத்து காட்டினாங்க. இந்த திருக்குறள் படிக்கணும், உலக பொதுமுறை. இந்த திருக்குறளை வந்து உதாரணம் சொல்றது ரொம்ப பெருமையாக இருக்குது ஷெர்லின். அப்புறம் நீங்க சொன்ன குறளை எனக்கு எழுதி கொடுங்க, அடுத்த மேடையில் நான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஒரு ரெண்டு கண்டிப்பா கட்டாயமாக கட்டாயமாக இந்த இடத்துல ஒரு நடுவரா அவ்வளவு அழகா அவரை உட்கார வச்சிருந்தா கூட அவர் இவ்வளவு அழகா பணிவா பேசுறதான் காரணம்.
இப்ப நான்
உனக்கு அஞ்சு மார்க் கூட.
பாத்தீங்களா, உடனே அஞ்சு மார்க் கிடைச்சிருச்சு. அப்ப அடுத்த மேடையில வாய்ப்பு உறுதி. அவர் சொன்ன பதிலுக்கு பணிவா சொல்லாம ஆ சார்னு கை காட்டியிருந்தேன், போடான்னு வெளியே அனுப்பியிருப்பாரு. ஓகே சார் கையை வணங்கிட்டேன், கொடுத்துட்டாரு வாய்ப்பு. வாழ்க்கையில் உயர்வு இதே மாதிரிதான். பணிஞ்சு பாருங்க, பணிய முடியல படுத்தே விடுங்க, வெற்றி கண்டிப்பா கிடைச்சிரும். ரெண்டு நண் அவ்வளவுதான்.
படுத்தே விட்டான் ஐயா.
ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்கய்யா, ராமுன்னு ஒருத்தன், சோமுன்னு ஒருத்தன். ராமு வந்து மேனேஜர் ஆயிட்டாரு. ஒன்னா வேலை பாக்குற வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. மேனேஜர் ஆனதுக்கு அப்புறம் தலைக்கு மேல ஒரு சின்ன குடுமி ஏறிடுச்சு. ஒன்னும் இல்லை, தலைகணம். பணிவுங்கிறது சுத்தமா போயிடுச்சு. பசியில பிஸ்கட் சாப்பிட்டவரை கூப்பிட்டு உனக்கு இன்னைக்கு சம்பளம் இல்லையா, வீட்டுக்கு போகணும்னு அனுப்பி விட்டுட்டாரு. எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். அடுத்த நாள் மனுஷன் என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வாங்கி நாய் பிஸ்கட்டை உள்ள வச்சு ஸ்டிக்கரை மட்டும் அழிச்சிட்டு, இந்தா நண்பா உனக்கு நான் அன்பளிப்பா தந்தேன்னு. நாய் பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு ஆறு நாள் மருத்துவமனையில் கிடந்த மேனேஜருக்கு புரிஞ்சிருக்கும், இத்தனை நாள் நண்பனா இருந்தவனை நான் மதிச்சிருக்கணும், மதிக்காமல் பணிவை இழந்து விட்டேன், ஆஸ்பத்திரியில வந்து வயிற்று போக்கால படுத்திருக்கேன் அப்படின்னு. ஒன்னும் கிடையாதுங்கய்யா, ஒண்ணுமே கிடையாது. ஒரு பிச்சைக்காரன் பணிவா நடந்தா என்ன கிடைக்கும் தெரியுமா?
அதாவது நாய்களால ஏற்படுகிற பிரச்சனைகளை விட ஷெர்லின் சொன்னதுக்கு அப்புறம் நாய் பிஸ்கட்டாலையும் பிரச்சனை வந்திருக்கு. இதை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க சார்.
ஐயா, பணிவா இருந்தால் பிச்சைக்காரனு கூட பிச்சை கிடைக்கும். அது ஒரு அழகான உதாரணம் சொல்றேன் கேளுங்களேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் அழகா கார்ல போயிட்டு இருக்காங்க. டிராபிக் சிக்னல்ல கார் நிக்குது. ஃபர்ஸ்ட் முன்னாடி ஓட்டிட்டு இருக்க ஹஸ்பண்ட் கிட்ட போய், ஐயா தர்மம் தாயா அப்படின்னு. மனுஷன் இருபது ரூபா கொடுத்தாரு. பின்னாடி இருந்த அந்த பெண்மணிட்ட அவங்க ஒய்ஃப் கிட்ட தான் போய், அம்மா தர்மம் போடுங்கம்மான்னு கேட்ட உடனே மனுஷி பத்து ரூபா கொடுத்தாங்க. அவன் என்ன தெரியுமா சொன்னான் அந்த பிச்சைக்காரன், உங்க கார் டிரைவரே இருபது ரூபா கொடுத்தாரு, கேவலம் நீங்க பத்து ரூபா கொடுத்துட்டீங்களேமா அப்படின்னு. அந்த அம்மாக்கு உள்ளாடி அவ்வளவு சந்தோஷம், இத்தனை நாள் என் புருஷனை டிரைவர்னு சொல்ல ஒருத்தன் இல்லையே, டிரைவர்னு சொல்லிட்டேன்னு இந்த அப்பா நான் ஐநூறு ரூபா கொடுத்துட்டாவ. சம்பாதிக்கிறதுக்கு படிப்பு பக்தி எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பணிஞ்சு பாருங்கய்யா, ப்ரொமோஷன் அள்ளிக்கிட்டு போகும். நான் நான் ஒண்ணும்
அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? சிஞ்சா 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 சிங், ஸ்ருதி மாறாம தட்டு, ப்ரமோஷன் வருங்கிறார்.
ஐயா
ஷெர்லின், நீங்க நிறைய மேனேஜ்மெண்ட் டிப்ஸும் கொடுக்குறீங்க.
மேனேஜ்மெண்ட மேனேஜ் பண்ண தெரிஞ்சாதான் ஐயா வாழ்க்கையில உயரவே முடியும்.
ஆஹா,
பக்தி, பண்பு, படிப்பு, பணம், பண்பாடு, பகுத்தறிவு, பந்தம், சொந்தம் எல்லாமே கூலிங்கா இருக்க பீர் மாதிரி. கூலிங்கா இருக்கிற வரைக்கும் தான் குடிக்க முடியும். ஆனா பணிவுங்கிறது சர்பத்து மாதிரி, கூலிங்கா இருந்தாலும் குடிக்கலாம், கூலிங் போனாலும் குடிக்கலாம். எனக்கெல்லாம் நிறைய பந்தக்காரங்க இருக்காங்க, பின்னாடி வந்து பத்த வைக்கிறதுக்கு தான் இருக்காங்க. நான் படுத்துட்டேன், பணிச்சுட்டான்டான்னு சொல்லி விட்டுட்டாங்க.
அதுக்குத்தான் அவங்கள பந்தம்னு சொல்றோம். பந்தம் தானே பத்த வைக்கும்.
ஆ ஆ
அருமையா இதுக்கு முன்னாடி பேசினவர்கள் வந்து பணத்தை வச்சு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க.
ஆ
இறந்தால் கூட பணம் இருந்தால்தான் அங்க ஒரு நல்லடக்கம் நடக்கும், அதுக்கு தேவைப்படும்னு அற்புதமா சொல்லியிருந்தாங்க. நான் அவங்கள குறை சொல்லல, அவங்க பார்வையில இருந்து கரெக்டா தான் சொன்னாங்க.
வசந்தி அம்மா. ஆ.
ஆஹ் ஆனா பணிவில்லாதவன்னு வச்சுக்கோங்களேன், செத்தாண்டா சேகர் அப்படின்னு ஊர் முழுக்க கொட்டடிச்சிருவாங்க. பணம் இருக்கணும்னு இல்ல, பணிவாய் நடந்த மனிதன் இருந்தாலே போதும். எங்க ஐம்பது வருஷம் வளர்ந்த ஊர்ல ஒரு வயசானவர் இருந்துட்டு அஞ்சு நாள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாரு. பக்கத்துல இருந்த பெட்டி கடையில போய் எனக்கு பல்லு தேய்க்கிறதுக்கு டூத் பவுடர் இருக்கா அப்படின்னு. மனுஷன் அழகா சொன்னாரு, கோபால் பல்பொடி தான் இருக்கு அப்படின்னு. இவர் சொல்றாரா, கண்டவன் போட்ட பல்பொடியெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு நல்ல பல்பொடி ஏதாவது கூடுன்னு. கடுப்பாயிட்டாரு மனுஷன். ஏண்டா ஐம்பது வருஷம் ஊர்ல இருந்தவனுக்கு கோபால் பல்பொடிக்கும் அடுத்தவன் போட்ட பல்பொடிக்கும் வித்தியாசம் தெரியாதான்னு சொல்லிட்டு பிளீச்சிங் பவுடரை பல்பொடி பவுடர் கடையில போட்டு கொடுத்துட்டாரு. தேவையா அவருக்கு? அவருக்கு ஒரு பணிவான ஒரு இயல்பை எப்போ ஒரு மனிதன் இழக்கிறானோ, எத்தனை தூரம் மேல போனாலும் மாடியிலேருந்து வழுக்கி விழுந்த மாதிரி வழுக்கி விழுந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு ஒரு அழகான பொண்ணு, ரொம்ப அழகா இருக்காங்க. ஆனா என்ன, கல்யாணம் பார்க்க வர பசங்க எல்லாம் அலறி அடிச்சு ஓடுறாங்க. ஏன்? பொண்ணுக்கு பிடிக்கல. நம்ம ஃப்ரெண்டு ஒரு பையனுக்கும் அதே மாதிரிதான் பொண்ணு பார்க்க போகணும். அவன் தான் கடைசி அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போற ஐம்பதாவது ஆளு. சொல்லி அனுப்புறோம். நாங்க சொன்ன டிப்ஸை கேட்டுட்டு அழகா உள்ள போயிட்டான். அவங்க வீட்டுல என்னென்னமோ சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பையன் பேசிடுறான், ஐம்பது பேர் உன்னை பார்த்துட்டு போயிட்டாங்கம்மா, ஏன் நீ என்னை விட்டேன்னு எனக்கு தெரியல, நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படி இப்படி நிறைய பிட்டு எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு ஓகேன்னு சலாம் அடிச்சுட்டு சல்யூட் அடிச்சிருச்சு. இவனுக்கு ஒரே ஆச்சரியம், ஐம்பது ஐம்பது பேரிடம் இல்லாதது என்கிட்ட என்னதான் இருக்கு அப்படின்னு. அந்த பொண்ணை தனியா கூப்பிட்டு பேசணும்னு சொல்லும் போது அந்த பொண்ணு சொல்லுது, நீங்க தான் சொன்னீங்க வாச தெளிச்சு கோலம் போட்டு சமையல் எல்லாம் நீ பண்ணிரு, பாத்திரத்தை நான் கழுவுறேன்னு ஒரு பணிவு பணிஞ்சிங்க பாத்தீங்களா, அதனாலதாங்க எனக்கு பிடிச்சிருந்துச்சு. கல்யாணம் ஆகாத எல்லா ஆண்மகளும் இதை குறிச்சு வச்சுக்கோங்க. பொண்ணு வீட்டுல போய் பொண்ணு பார்க்க போகும்போது மாமியாரை கரெக்ட் பண்றீங்களோ இல்லையோ, பாத்திரம் கழுவி தருவேன்னு பொண்ணை கரெக்ட் பண்ணுங்க, கல்யாணம் கன்ஃபார்ம். இல்லையா? சுத்தி சுத்தி உள்ளேயே பேசிக்கிட்டு இருக்க, எங்கு உயர்வை பத்தி பேசுற அப்படின்னு சொல்லும்போது எலெக்ஷன் வரும், ஓட்டு போடுங்கன்னு உங்க வீட்டுல வந்து பணிஞ்சு யாருடைய பணிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவன் தான் கோட்டையே ஆள முடியும். கோட்டை ஆள்வதற்கே பணிவுன்னு உள்ள சக்தியை தான் கையில எடுக்கிறாங்க. பணிவு கட்டாயம் உங்களை தோற்கடிக்காது. அப்பேற்பட்ட ராமாயணம் மகாபாரதம் எத்தனையோ புஸ்தகங்கள் எல்லாம் அற்புதமா எழுதியிருக்காங்க. கிருஷ்ணரை தெரியாத ஒரு நபர் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. அஸ்வதாமன் என்ன பண்ணாருன்னா, நாராயணாஸ்திரத்தை வந்து ஏவி விடுறாரு, இந்த உலகத்தையே நான் அழிக்க போறேன் அப்படிங்கிற கோபத்துல. அப்ப அந்த பஞ்ச பாண்டவர்கள் அத்தனை பேர்கிட்டையும் கிருஷ்ணர் என்ன சொன்னார்னா, நாராயணாஸ்திரம் வருது, உடனே தரையோட படுத்து மண்டியிற்று அப்படின்னு. எல்லா பஞ்ச பாண்டவர்கள் படை மொத்தமும் படுத்துடுச்சு. அப்பேற்பட்ட கடவுளாய் வணங்கும் அந்த கிருஷ்ணர் கூட நாராயணாஸ்திரத்திற்கு எதிராக அனுப்பிய ஆயுதம் பணிவு. அவர் அந்த இடத்துல பணிந்தாரு, தோற்காத நாராயணாஸ்திரமே தோற்று திரும்பி சென்றது.
அடுத்து இன்னும் ஒரு சில குறிப்புகள் டக்கு டக்குன்னு சொல்லிடுவோம். மொக்கசாமி மொக்க வாங்கின கதையை உங்கள்ட்ட நான் கண்டிப்பா சொல்லணும்னு நினைக்கிறேன். மொக்கசாமி வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் தவம் இருக்காரு. படிப்பு இருக்கு, பதவி இருக்கு, எல்லாமே இருக்கு. சாகாத வர வேண்டும்னு ஒரு ஆசை. சிவபெருமான் அவருக்கு முன்னாடி வந்து கண் முன்னாடி காட்சி தராரு மொக்கசாமிக்கு.
யாருக்கு? மொக்கச்சாமி. ஆ,
மொக்கசாமி வந்து சிவபெருமானை பார்த்துட்டாரு. பார்த்த உடனே தவம் வென்று விட்டதா தெரிஞ்சிடுச்சு. மனுஷனுக்கு பணிவு வேணாம் இல்ல, பாக்கெட்ல பக்கோடா வாங்க கூட ஒண்ணும் இல்ல, பணிவு இல்லாம சிவபெருமான்ட்ட எனக்கு சாவே வரக்கூடாது அப்படின்னு ஒரு எகத்தாளமா கேட்டுட்டாரு. சிவபெருமான் அற்புதமாட்டு சரிப்பா உன் வாழ்க்கையில சாவே வராதுன்னு மறைஞ்சிட்டாரு. அடுத்த செகண்ட் மறைஞ்சிட்டாரு. வெளியே கீழே விழ போன மொக்கச்சாமியை பார்த்து போப்பான்னு சொல்லிருக்காங்க. உன் பேரை நினைச்சானா மொக்கசாமின்னு சொல்ல வேண்டிய அவரு மொக்காமி மொக்காமின்னு சொல்லிட்டாரு. பணிவை இழந்து நிதானத்தை இழந்த அந்த ஒரே காரணத்தினால கடவுள் அவர் கேட்ட மாதிரி வாழ்க்கையில இந்த மொத்த சாவையும் தூக்கிட்டாரு. மொக்கச்சாமியோட பேர்லயே சாவரல, கடைசி வரைக்கும் அவர் மொக்கையாதான் வாழ்ந்தாரு. கடைசி எங்க வீட்டுல ஒரு அற்புதமான ஒரு கதை இருக்கு, உங்கள்ட்ட கண்டிப்பா சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்க அப்பா வந்து ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த ஏறின கையோட தெரியாம தும்மிட்டாரு. எங்க அம்மா வந்து இப்பதானே வீட்டுக்கு வந்தீங்க, யாரை நினைச்சு தும்முறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. நானும் இப்போ ஒரு குத்து நடக்க போதுதான் பார்த்தேன். எங்க அப்பா நிமிர்ந்து நின்னா முகத்திலே குத்து விழுன்னு படுத்து பணிஞ்சு குனியவே செஞ்சுட்டாரு. அம்மா அப்படியே விட்டுட்டாங்க. என்னையா இது புரியாத புதிரா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும் போதான் எங்க அப்பாவுக்கு மட்டும் வரல, கல்யாணம் ஆன அத்தனை ஆண்மகன்களுக்கும் இந்த பிரச்சனை வந்திருக்கு. இதை யாரு எழுதியிருக்காங்கன்னா திருவள்ளுவர் அழகா எழுதியிருக்காரு.
குத்த பத்தியா?
வலு தும்மலை பத்தி.
தும்மலை பத்தியா?
வழுத்தினால் தும்மினேன், ஆக அழுத்தமிழ்த்தால் யாருள்ளி தும்மினீர் என்று. தும்பிட்டீங்க, அதுக்குன்னு வாழ்த்திட்டாங்க. என்ன தவிர யாரை நினைச்சியா தும்முன அப்படின்னு. கோட்டை ஜெயிக்க வேண்டும் என்றாலும் சரி, நாட்டை ஜெயிக்க வேண்டுமானாலும் சரி, வாழ்க்கை முழுக்கம் கட்டிட்டோமேன்னு சொல்லி வீட்டை ஜெயிக்கணும்னாலும் சரி, பணிவு இருந்தால் மட்டுமே உங்களால எத்தனை இடத்திலையும் உயர்வடைய முடியும். அதனால் தான் ஜோ ராம்சன் ஏபிஜே அப்துல் கலாமை பார்த்து அற்புதமாக ஒரு வரிகள் சொன்னார். நாற்காலியின் மீது ஆசை இல்லாத மனிதர் இப்பொழுது நம் மத்தியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் என்று. இன்னும் அவர் நம் நெஞ்சில் பதிந்து இன்னும் ஆயிரம் காலம் வாழ்வார் என்று சொன்னால் அவர் படைத்த படைப்புகளை தாண்டி அவருடைய பணிவு மாத்திரமே நினைவாயிருக்கும். கடைசியாக எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு அட்வைஸோட முடிக்கிறேன். அப்பாவோட சொத்து வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடாதுங்க, கடைசி வரைக்கும் பணிவா இருங்க. சொத்து மொத்தமும் உங்களுக்கு தான். அஞ்சு இலக்குல வாழ்வோம். அஞ்சு என்றால் அஞ்சு இலக்க சம்பளம், நாலு என்றால் நாலு சக்கர வாகனம், மூன்று என்றால் த்ரீ பிஹெச்கே வீடு, ரெண்டு என்றால் ரெண்டு அழகான குழந்தைகள், ஒன்று என்றால் ஒரே ஒரு அழகான மனைவி, பூஜ்ஜியம் என்றால் எந்த எதிரியுமே இருக்கக்கூடாது. இத்தனையும் இருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அழகுபடும், அற்புதமாக வாழ்வான், உயர்வாகவே இருப்பான். அத்தனை தேவை பணிவு. பணிவே ஒரு மனிதனை வாழ்க்கையில் உயர்த்தும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஷெர்லின் ரொம்ப அருமையா பேசியிருக்கார். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற கருத்துரையாளர்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம். மணமகன் அறிமுகம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து முன்னாடி நிறைய மணப்பெண்களை உட்கார வச்சு மணமகன் அறிமுகம் அந்த உரையை நிகழ்த்துறாரோ? பட் அவருடைய டீலிங் எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் ஷெர்லின். நீங்க பாத்திரம் விளக்குறேன்னு சொன்னாலும் சொல்லலைன்னாலும் நாளைக்கு நீங்க அதைத்தான் பண்ண போறீங்க. ஏனென்றால் நானும் உன் ஜாதியப்பா. பாதிப்பு அதுல எவ்வளவு திட்டு வாங்க வேண்டியது இருக்கு, தண்ணி எவ்வளவு சிந்திரிய, சோப்பு எவ்வளவு போட்டுட்டியே, இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வரும் உங்களுக்கு. உங்களுடைய பணிவுக்காகவே ஒரு அழகான ஒரு நல்ல பெண்மணி உங்கள் இல்லாளாக வர மெகாவிசன் உங்களை வாழ்த்துகிறது. அவரு என்னைய தங்க நிற வேட்டின்னு வாழ்த்தினார். அதுக்கப்புறம் மொக்கையாக இருப்பவர்களை மெகாவிசன்னார். எனக்கு பக்குன்றுச்சு. இப்ப அவர் முதல் சொன்னதை எடுத்துக்கிறதா ரெண்டாவது சொன்னதை எடுத்துக்கிறதானா, நானும் பணிவோட அவர் ரெண்டாவது சொன்னதையே எடுத்துக்கிறேன். மொக்கையாக நாம் இங்கே அமர்ந்திருந்தாலும் மெகாவிசன் யூடியூப் சேனலால் மெகாவாக நாம் தெரிய இருக்கின்றோம். அருமையாக பேசியிருக்கிறார் ஷெர்லின், வாழ்த்துக்கள்.